வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி மினி கேக்டஸ். பாருங்கள், பூ பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சோத்துக்கட்டாலகண்டா இருக்கிற கேக்டஸ், மினி கேக்டஸ். ஆமாம், சின்ன தொட்டி தான். மொத்தமே பாருங்கள், மூணு இன்ச்சு இருக்கும். இந்த ஒரு விரல் சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக வாங்கிட்டு வந்து லேசாக நாங்கள் தொட்டி மாற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நூறுரூவான்னு வாங்கினது. இன்றைக்கி பூ பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு மொட்டை பாருங்கள். இன்னும் பூ விரியலை ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மணித்துளிகள் கண்டா இருக்குது, அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன, இதை வளர்த்தா என்ன நன்மைன்னு நினைப்பீங்க சில பேர். இது நூறுரூவாய்க்கு வாங்கினது. இப்போ நான் வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, தொட்டி மாற்றி வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நூறுரூவாய்க்கு வாங்கினது எத்தனை கண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு ஒன்று இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று, இந்த அடுத்தது ரெண்டு, மூணு, நாலு. இப்போ நம்மளுக்கு வந்து நாலு கண்டு கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு மூணு மாதம் கழித்து பார்த்தோம்னா பெரிய க இதாயிரும். நம்ம ஒரு தொட்டியில் வச்சு விற்றோம்னா நானூறுரூவா கிடைக்கும். விற்க தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் முக்கியம். நல்ல வருமானம். இன்னும் ஒரு நாலஞ்சு கண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வருஷத்துக்கு இந்த ஒரு செடி எனக்கு அறநூறுவா சம்பாரித்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விற்க மட்டும் தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரிக்கு வாங்குறவங்க அடுத்து நம்மகிட்ட கேட்கணும், வேறு கண்டு வ உங்கள்கிட்ட இருக்கான்னு. அப்படியே தரமாக நம்ம கொடுத்துக்கணும், செஞ்சு கொடுக்கணும். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.